ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் ஊழியத்தின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இன்றைக்கு தேவனோடு கூட உறவாடினீர்களா? தேவனை ஆராதித்தீர்களா? தேவனுடைய வார்த்தையை தியானித்தீர்களா? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாரா? ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகுமா? இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்திருக்கிறார். தீங்கு நீ காணாதிருப்பாய். செப்பனியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், நீ தீங்கை காணாதிருப்பாய். தீங்கை காணாதிருப்பான்னு அவர் சொல்லலை, ஷார்ட் அப்படி சொல்லிட்டு போகலை. தீங்கை காணாதிருப்பது காரணம் என்னன்னா, அவர் என் மேல் இருக்கிற எல்லா நுகங்களையும் ஆக்கினைகள், ஆக்கினைகள் என்று சொன்னால் என் சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகள், என்னை சுற்றி இருக்கிற சூழ்ந்திருக்கிற எல்லா கண்ணீர், பிரச்சனை, வியாதி எல்லாவற்றையும் அகற்றி சத்துருக்களை விலக்கி, எனக்கே தெரியாது, கண்ணுக்கு தெரியாதபடி சத்துரு வருவான். கண்ணுக்கு தெரிகிற சத்துரு இருப்பான், தெரியாத பகைங்க இருப்பான். மந்திர மாயங்கள் இல்லைன்னு சொன்னால் அலைக்கழிக்கின்ற பொல்லாத ஆவிகள், ஏதோ ஒன்று, அது எல்லாவற்றையும் விலக்கி அவரே நம் நடுவில் வாசம் பண்ணி அவரே நம் நடுவில் இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற மாத்திரமல்ல, தீங்கு தொடராதபடி, துக்கம் தொடராதபடி, தீங்கை காணாதிருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. அப்படியானால் உங்கள் குடும்பத்துக்குள்ளாய், உங்கள் குடியிருப்புக்குள்ளாய், நம்முடைய இல்லத்துக்குள்ளாய் தெய்வம் வருவார் என்று சொன்னார். அவர் நம்முடைய வீட்டிற்குள்ளாய் வருவார் என்று சொன்னார். அவர் நம்முடைய இல்லத்துக்குள்ளாய் வருவார் என்று சொன்னார். நம்முடைய குடும்பம், நம்முடைய வீடு, நம்முடைய தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் ஆசீர்வதிப்பார் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதம் இருக்கும். இனி தீங்கு வராது ஒருபோதும். வேதத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவர் ஒரு மனிதனை சுகப்படுத்தினால் சுகப்படுத்தினதுதான், அந்த நோய் திரும்பி வருவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான சகோதரி இவ்விதமாய் சொன்னார்கள், இந்த ஆப்ரேஷன் பண்ணினாலும் இந்த சதை மறுபடியும் நீ வளரும் என்று சொன்னார்களா மருத்துவர்கள். ஆப்ரேஷன் பண்ணிடலாம், ஆனால் ஆப்ரேஷன் பண்ணால் மறுபடியும் என்ன செய்யும், இந்த சதை வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னார்களாம். கர்த்தர் கரத்தில் கொடுத்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பாரத்தோடு ஜெபித்தோம், கர்த்தர் விடுதலை கொடுத்தார். ஆப்ரேஷன் இல்லாமலே பரிபூரணமான விடுதலை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். நீங்களும் நானும் அவரோடு கூட இணைந்திருப்போம். அவர் சமூகத்தில் நிற்போம். கர்த்தர் உங்கள் ஆக்கினை எல்லாவற்றையும் அகற்றுவார். உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி போவதை நீங்கள் இந்த நாட்களிலே காணப்போகிறீர்கள். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சத்துரு போராட்டங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கண்ணிகள் எல்லாம் இன்றைக்கு விலகப் போகிறது. பாரத்தோடு ஜெபியுங்கள். ஆண்டவரின் நடுவில் இருக்கிறார். பூட்டிய இல்லத்திற்குள்ளாய் சீஷர்கள் மத்தியில் வந்து சொன்னார், உங்களுக்கு சமாதானம். நடுவில் நின்று சொன்னார், உங்களுக்கு சமாதானம். ஏன்னு சொன்னார், உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னவர், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னவர். எல்லா தீங்கும் மாறி போனது. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் பாதத்தில் நின்று பாருங்கள், ஆண்டவரோடு பேசி பாருங்கள், அவரை அழைத்து பாருங்கள். உங்கள் இல்லத்துக்கு ஆண்டவரை, இஸ்ரவேலின் ராஜா, அவர் யாரா? சாதாரண ஆள் கிடையாது. இயேசு கிறிஸ்து பிறந்தபோது யூதரின் ராஜா எங்கே இருக்கிறான்னு சொல்லி தேடி வந்தார்கள் ஞானிகள். இந்த ராஜாதி ராஜா பிறந்திருக்கிறான்னு சொல்லி இயேசு பாடுகள் மத்தியிலே வரும் பொழுது தன்னை கையளிக்கும் முன்னதாய் பிலாத்து கேட்டான், யூதரின் ராஜாவா? அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறவர். ஹல்லேலூயா. அந்த தேவன் உங்கள் நடுவிலே, உங்கள் குடும்பத்தின் நடுவிலே, உங்கள் இல்லத்தின் நடுவிலே உங்களுக்குள்ளாய் வாசம் செய்யும் பொழுது தீங்கை காணாதிருப்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, இதை கேட்கின்ற உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி அவர்கள் மேல் இருக்கிற ஆக்கினை அகற்றி அவர் மேல் இருக்கிற எல்லா சத்துருவின் கட்டுகளும் வியாதிகளின் கூறுகளும் விலகி போகட்டும். உம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்துக்குள்ளாய் மறைத்து கொண்டு நீர் அவர்கள் மத்தியில் இருந்து அவர்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா கிரியைகளையும் அழித்து போட்டு தகப்பனை தீங்கு காணாதிருக்கும்படியா உம்முடைய கரத்தை நீட்டி ஆசீர்வதியும். நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.